ஆடவனை சந்தித்து அவனை அழைத்து வர வேண்டும்.
சந்தித்து
இப்பொழுது புறப்படு.
ஆகட்டும் ஐயா.
ஏய் காவலன், ஏன் தூங்குன்ற?
ஐயா ஐயா உங்க பின்னாடி தான் ஐயா வரேன்.
அம்மா எங்கடா போயிட்டு இருக்க? உன்னிடத்தில் என்ன உரைத்தேன்?
என்ன ஒரு ஐயா?
என்னுடைய மகன் எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வர வேண்டும் என்று உரைத்தேன்.
ஆமா ஐயா.
என் மகன் முரளி, அவன் எங்கிருந்தால் சரி உடனே அழைத்து வா.
ஆ ஆ அப்படியா ஐயா? இளவரச ஐயா.
பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, இந்த அன்புக்கும் பணிவுக்கும் சாய்ந்து கொடி. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, இந்த அன்புக்கும் பண்புக்கும் சாய்ந்து கொடி. இன்றோடு போகட்டும் திருந்தி விடு,
கொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும்
இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, இந்த இதயத்தில் நேர் வழி திறந்து விடு. பாடும் தமிழ் பாட்டு பாடும் இசை கேட்டு
பெண்கள் பாடும் தமிழ் பாட்டு தெம்மாங்கு பாடும்.
உயிர் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, எங்கும் மறைவதில்லை காலடிகள் பட்டு. உயிர் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, எங்கும் மறைவதில்லை காலடிகள் பட்டு. சொல்லாமல் கொள்ளாமல் காத்திரு,
கொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும்
சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும் தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும்.
பெண்கள் பாடும் தமிழ் பாட்டு தெம்மாங்கு பாடும் இசை கேட்டு.
அந்த இரவுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், இந்த சுகத்துக்கும் கேட்கின்ற காதிருக்கும். அந்த இரவுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், இந்த சுகத்துக்கும் கேட்கின்ற காதிருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும்,
கொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும்
சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும் தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும்.
பெண்கள் பாடும் தமிழ் பாட்டு தெம்மாங்கு பாடும் இசை கேட்டு.
கற்க கசடற கற்பவை கற்ற பெண்ணிற்கு அதற்கத்தகையும் என வல்லோர் வாழ்க்கை கிடுகையும் கற்பனை உள்ள சுத்தமான கற்க வேண்டுமா? அப்படி கற்றுவிட்டால் போதாது, கற்றதுக்கு தக்கவாறு நடந்து கொள்ள வேண்டுமா? ஆகிய மனதில் நிறுத்தி இந்நாட்டில் மன்னருக்கு மகனாக பிறந்தேன் முரளி முரளி பெருமித்தேன் சீர சிறப்பான மாதிரி. அப்படி இருந்தாலும் எனக்கு முதல் வரக்கூடிய காவலர்கள் கேட்டிருப்பான்.
நான் இறங்கு. ஏய்
சுண்டகன் சோறுடா கருவாடா ஆரமினி காலடா பாடுடா
பலே பலே பலே
சலாமியா விரலோ நெத்திலி மீன் கண்ணோ காரப்பொடி
பலே பலே
விரலோ நெத்தில மீன், கண்ணோ காரப்பொடி.
விரலோ நெத்திலி மீன்
கண்ணோ காரப்பொடி.
இவ விளையாடுடா கையில் காடுடா இவ
பலே.
இவருக்கு பாபாலுடா.
இவ விளையாடுடா கையில் காடுடா இவ ரக்க வச்ச பாருடா.
ஏய்
ஏல்போன்ஸ் இவ அந்தோணி இவ அல்போன்ஸ் இவ சிம்பான்ஸ் அவன் நடைய பாரு உடைய பாரு கைய வச்சுட்டு இவ கல்லாங்கடா.
ஹலோ மியா.
என்ன பண்ண என்ன பண்ண? ஏய் அங்க முடியுது.
ஏய்,
எப்பா ஏய் டேய்
போகுது போகுது
என்னது வலிக்கிறது வலிக்கிறது.
போகுது.
ஏய் ஏன்டா அழுவுற? பயப்படு. ஏய் ஆமா, வருவது ஒரு பாத்து கும்பல் வர என்னாச்சு உனக்கு?
ஏன் கேக்குற?
ஏய் ஆமா,
வரும்போதா ஜவுடியால பாடிருந்துச்சு.
என்ன பாடிருந்தது?
ஜவுடியால
ரேடியோ ரேடியோ ரேடியோ.
ஆ யோ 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 யோ
ஆங்கிலம் தான் உனக்கு ஒழுங்கா வரல.
அதானே.
வானொலி பெட்டி.
வானொலி புட்டி
வானொலி பெட்டி, வானொலி பெட்டி.
வானொலி புட்டி.
ஏய் போனால் போகட்டும். ஆமா, என்னடா வருவதற்கு ஏன் காலதாமதம்?
அது ஏன் கேக்குறேன்?
எனக்கு மட்டும் வரக்கூடியவனி ஏன்டா காலதாமதம்?
ஐயோ கேட்காத, கேட்கவே கேட்காத.
நான் கேட்க மாதிரி யார் கேப்பா? நான் கேட்காம யாரா கேப்பா?
ஐயோ கேட்டா வீடு சேர்த்து விடுவேன்.
என்னடா சொல்ற? டேய், கேட்டா வீட்டு நான் செத்துருவனா? ஏன்டா ஏன்டா உனக்கு பைத்தியமா? ஏன்டா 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 ஏய் ஏன்டா அழுவுற? ஏன்டா ஏன்டா காலதாமதம் கேட்டது ஒரு தப்பா? ஏய் ஏய் ஏன்டா காலதாமதம் கேட்டது ஒரு தப்பா? ஏன் அழுவுற? ஏன் கால?
நீ வேற கேப்ப, நான் எதனா சொல்லுவேன், நீ என் சூத்து மேலே அடிப்ப.
ஆமா, ஏடா எங்க அடிக்கணும்? வேற எங்க அடிக்கணும்? எங்க எங்கடா அடிக்கணும்? வாடி. ஏய், நினைப்பு ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா? ஏய் ஏய்,
கோயந்தா இன்னும் இங்க தான் கேறியா நீ?
ஆமா வாங்க. டேய், ஏன்டா காலதாமதம்னா அதுக்கு சரியான பதில் சொல்லணும். நீ கேட்டான்னு அழுவேன், நான் செத்து. ஏன்டா காலதாமதம்?
ஓ வந்தேன், நீங்க கூப்பிடுங்களேன்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்தேன்.
ஆமா, நான் கூப்பிடுவேன்.
வர வழியில சண்டை எடுத்து அடிச்சா எங்க அண்ணன் இரும்பு குண்டை
சண்டை இரும்பு கொட்டையா?
ஒஞ்சு குடும்பமா மண்டை அங்கிருந்து
ஐயோ பாவம். பிறகு போனேன்.
செஞ்சல விக்குமா வெள்ளரி பிஞ்சு,
பிஞ்சி
அதுல வாங்கின ஒரு அஞ்சு, அதுல வீங்கு குடும்பம்
அஞ்சு அஞ்சு பிஞ்சு ஒரே ஆள் சாப்பிட்ட பிஞ்சு. நீ வீங்குமா? நெஞ்சு நெஞ்சி நெஞ்சி.
குட்டி நெஞ்சி குட்டி நெஞ்சி.
ஏ ஏ
அதுதான் வந்து சொல்லான்னு வந்தேன்.
வேக கோமா வர.
ஐயா அது ஏன் கேக்குறேன், மனசாங்களா மப்பு, என் முண்டாட்டி பேரு கேளு குப்பு.
ஏண்டா மானத்துல தங்குதா மப்பு? உன் பொண்டாட்டி பேரு குப்பு.
அத கேக்குறேன் பாரு, உனக்கு இல்லையா?
என்ன யாருக்கு? ஏய் வடங்கி மடையா, ஏண்டா காலத்தமிழ் கட்டுக்கட்டி கொட்டளிக்கிறாய்?
போகுது
டேய் வழங்கி, நான் யார்? நான் யாரா?
நீ ஆம்பளை
அது தெரியாதா?
அப்ப அவரு ஐம்பதுனா நீ, அவரு ஐம்பதுனா நீ.
ஆ? உனக்கு தெரியாது உனக்கு.
ஏய் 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 வணங்க. ஏய், நான் யார்?
சொல்ல கேட்கறே இல்லையா?
நான் யாரா?
மோடூர் ஆரம்பம் போட வந்து மருமவன்.
ஏய், அது யாருக்கு? ஏய், அது யாருக்கு தெரியாதா? வணங்க.
ஓ காலையில மருமகன் இப்ப என்ன மச்சானே?
ஏய் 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 வணங்க. மடையா. ஏய், இந்த அழகாபுராட்டு ஆளக்கூடிய அமரேச மன்னனுக்கு
ஏ கோயந்தா, எல்லாம் ரொம்ப சொல்லாத. நம்ம ரெண்டு பேர் தானே ஏறிக்காரில் ஒன்றா உக்காந்துக்கலாம்.
எப்படா?
ஏய் ரெண்டுக்கா
ஏய், அது ஒரு நேரம்டா,
ஏய் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன நல்லா நினச்சி பாரு.
அது ஒரு நேரம். வாங்க.
அது ஒரு நேரமா
ஏய், பயப்படி மடையா. ஏய், இந்த அழகாபுராட்ட ஐயோ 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 சொல்ல வரத்த விடுறா.
யா யார் மறப்பாங்களோ இல்லையோ, யார் யார் இல்ல யா யார் சொல்ல மறந்துருமேண்ணா,
ஏய் ஏய் சொல்றா, சரி சொல்றா.
யார் மறப்பாங்களோ இல்லையோ, இந்த ஜனம் மறக்காது.
ஆமா, ஏம்பா?
நம்ம ரெண்டு பேரும் எப்படிலாம் உத வாங்கியிருப்போம்.
ஏய் ஏய் ஏய்
நீ முன்னாடி போற தெரு போயிருப்ப, நான் பின்னாடி பத்து தெரு போயிருப்பேன்.
டேய், அப்படிலாம் உதவான எத்தனை இங்கே நிற்கிறோம்.
அதான் சொல்லு, அதை சொல்லு.
ஏய் அதானே.
இன்னைக்கு நீ ஓனராகிற, நான் உத வாங்கிக்கிறேன்.
வாய்முடி. டேய் டேய்,
ரைட்டு, நடத்த நடத்த. ஆனா உன் ராஜாவும் நடக்குது. அதான் பச்சா அச்ச பச்சா
ஏய் யாரு?
ராஜா நீ நடத்து, ராஜா நீ நடத்தியா?
ஐயோ, ஏய் டேய் வடங்க.
யாரு கேள?
டேய் ஏய் டேய், ஆமாண்டா.
நீ என்ன சொல்லு, நீ அடிக்கிற இடத்துக்கிற, நான் வாங்குற இடத்துக்கிறேன்.
டேய், ஒரு நேரத்துல டேய் நல்லா நினைச்சு பாரு.
பாரு, ஒரு நேரத்தில் ஆணியால் செருப்பால உத வாங்கணும்.
டேய்
சரி ரைட்டு விடு.
வாங்க மடையா. டேய், இத பார்த்தாயா? இந்த அழகாபுரட்டு ஆளக்கூடிய அமரேச மன்னனுக்கு மகனாக.
அப்போ கூட அம்சமா சொல்லிச்சு, நைனா நைனா வாங்காதடா ஓதே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை.
ஐயோ,
நம்ம எப்படி எப்படியோ வந்தோம், எப்படி எப்படியோ போனோம்.
ஏ ஏ ம்
பிஞ்சு போச்சு அது கூட. எப்படி எப்படியோ வந்தோம், எப்படி எப்படியோ போனோம், எல்லாம் ஒன்று ஒன்றுமா இருக்கும்னு சொல்லிச்சு.
ஆமா. ஏ ஏ ஏ
அப்புறம் நான் கம்மு தான் இருந்தேன். நீ சொன்ன பாரு ஒரு வார்த்தை, சிரிக்காத, நீ சிரிச்சா என் சூத்து வாயில போய்.
என்னடா? ஏண்டா? ஏய் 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 அப்படி மடையா.
ஐயோ ஐயோ,
ஏய் மூச்சு. நான் யார்? இந்த அழகாபுரம் ஆளக்கூடிய அமரேச மன்னன். ஏண்டா?
நீ தானே மூசுன்ட்டா. பேசினா அடிக்கிற, பேசாதாலும் அடிக்கிற.
ஏய் வாங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. இந்த அழகாபுரம் ஆளக்கூடிய அமரேச மன்னனுக்கு மகனாக பிறந்து முரளி என பெயர் சீர சிறப்போடு வந்து வருகிறேன்.
ஆமா ஐயா,
அப்படி இருந்தாலும் நானும் ஒரு நேரமாய் பட்டது. என்னோட தந்தையை பார்க்க வேண்டும். பார்க்கலாமா?
ஆகட்டும்.
எழுந்துரு. ஏய் எழுந்துடா. ரமணியா,
எழுந்து எழுந்து என்ன என்ன
சத்தியமா சொல்றேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. அப்பயே சலுகு சலுகு தாங்க ஆச்சு.
நல்லா உள்ளம், நல்ல உள்ளம் படைச்சவன் நான். அதனால ஒரே சீரா இருக்கேன்.
சத்தியமா சொல்றேன், எங்க வா
நீ டேய் நினைச்சா ஒரு விதமா மனம் மாறுவேன்.
இல்ல உண்மையா உண்மையாதான் சொல்றேன்.
அதனால்தான் உன் உடம்பு ஏறும் இறங்கும்.
உண்மை.
நல்ல உள்ளம் படைச்சவன் அப்படியே இருக்கும் பாரு.
நல்ல உள்ளவங்க பட்சம் அப்படியே இருப்பாங்க, கெட்ட உள்ளவங்க பட்சம் ஏறும் இறங்கும்.
ம்
எங்க வாத்தியார் நல்ல உள்ளவங்க பட்சம் ஒரு செத்தாரு.
அவரும் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை.
இல்ல யாரும் இல்லை இறங்கும் இல்லை, ஆனா ஆனா செத்துட்டாரு.
ம் நல்ல உள்ளம். ம்
ஆனா
நீ ஏன் சாகாம இருக்குன்னு கேட்கிறேன். எங்க வாத்தியார் முன்னாடியே சொல்லிட்டாரு.
என்ன நீ சாக மாட்டான்.
என்ன பங்காளி தான் கூப்பிடுவார். பங்காளி பங்காளி
ஆனா இப்ப அங்க இடம் இல்லையா?
ஒரு பையனை கூப்பிட்டு வந்து நல்லா வளர்த்த. ஆனா வர வர சரியா மதிக்கிறது இல்லை, தொழிலை மதிக்கிறது இல்லை. நினைச்சா ஒரு இடத்துல மூலையில படுத்துக்கிறான். அவனை கொஞ்சம் சீக்கிரமா பார்த்து அனுப்பி வைன்னு சொல்லியிருக்காரு.
எங்க வாத்தியார் ஒண்ணு கொடுத்துட்டு போய்க்கிறாரு. எங்க வாத்தியார் ஒண்ணு கொடுத்துட்டு போயிரு வேணுமா?
எனக்கு எது வேணாம், அதை நீயே வச்சுக்க. வராங்க. என் மகன் எங்க? எங்க என் மகன்?
இது கேட்டுக்க, அவங்கவுங்க பெத்த புள்ளிய அவங்கவுங்க தான் அடையாளம் காணுவாங்க.
எங்கடா என் மகன்?
என் புள்ள எங்கன்னு என்கிட்ட கேட்டா அப்ப பெத்தவனுக்கு அடையாளம் தெரியலையா?
டேய், நீ எங்கடா நீ எங்கடா செய்யற? நீ யாரு?
நானா நான் வேலை செய்யலான்னு தான் நினைக்கிறேன்.
நீ வேலைக்காரன். ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஆட்சி ஆட்சி தான் ஆத்து போதா எங்க
ம் உன்னால ஒண்ணும் முடியாது இனிமே. வா
இளவரசர் வருகிறார், வரார் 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 வரார்.
அப்பா,
மகனே,
அப்பா, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
வாழ்க வாழ்க வாழ்க.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமகள் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமகள் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமகள் இல்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமகள் இல்லை.
என் மகனை பார்த்தாயா?
தந்தை சொல்லே
பார்த்தாயா?
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
நான் மட்டும் ஆத்தாரு போனேன் உனக்கு.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்றது தாயும் நெஞ்சோ, தாய்மணி நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. ஆ.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த உண்மையும்
பொறுமையில் சிறந்த ஊமையும் உண்டு, பூமியை மீட்கும் தாய்மனம் உண்டு.
ஏய்,
கோவிலும் ஒன்று, நீங்கள் ஒன்று. ஆயிரம் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாய்க்கு தாயாக என்னை அன்போடு வளர்த்தி ஆளாக்கி உங்களுடைய மகன் வணங்குகிறேன் முரளி. இதை வாழ்த்துக்களப்பா.
வாழ்க வாழ்க வாழ்க.
கூப்பிடு மகனே, நான் நல்லா இரு.
ஏய் பயமராமனே.
என்னது? பயபக்தியோடு என்னை வணங்குகிறான் என்னுடைய மகன்.
ஆமா ஆமா,
நல்ல வார்த்தை சொல்லி வாழ்த்துதானே. என்ன சொன்ன?
என்ன நான் ஒன்றும் தப்பா சொல்ல?
என்ன சொன்ன
இரு, நான் என்ன தப்பா சொன்னேன்?
டேய் உனக்கு டேய் அப்பா இத பாத்தீங்களா உங்களை காணும்படிக்கா ஓட ஓட வந்தேன். என்ன அழைத்த காரணம் என்னப்பா?
இல்ல,
அப்பா
மகனே? உன்னை
நான் எதனா தப்பா சொன்னேன்?
டேய் இருடா டேய். டேய் கொஞ்ச நேரம் இருடா.
டேய், இவன் துணைக்கு
டேய்
டா ராஜா,
இல்ல, வினைக்கு தான் இருக்கான்.
ஏய்
என்ன பண்ற என்ன பண்ற?
என்னப்பா ஜாட்டி கையில எடுக்கிற?
தான் நேரம் தான் நேரம்னு எங்க வாத்தியார் ஆள் இல்லாத போனாலும் ஆள் ஆளுங்க எடுத்து அடிக்கிறாங்கப்பா.
அதான் நேரம். ஏன்பா?
பாய்வோ அடிச்சது நான் ஒரு நேரம், நீ அவன் ஆள் ஆளுங்க எடுத்து அடிக்கிறாங்கப்பா. பாய்.
டேய் ஒரு நேரம் நீ அடிச்ச நான் வாங்கினேன்.
நீ அடிச்ச
ஆ
இப்ப நான் அடிக்கிற நேரம் நீ வாங்கி தான் ஆகணும்.
ஆ ராஜா, காத்து அப்படியே அடிக்குன்னு நினைக்காத, ஒரு
மகனே.
ஐயோ
நேரம் திருப்பி அடிக்கும்.
ஏய், நாளைக்கே மாறலாம்.
ஏய் சீ வாய் மூடு கம்முனு.
அது கலை தொழில் அப்படிதான்.
அப்பா அப்படி விடுங்கப்பா, அவர் விளையாட்டு கருவி, அவன் அப்படிதான் கிடப்பான்.
இப்படி இப்படி அடிக்கலாமா? ஆ, நான் விளையாட குருவி, ரெண்டு பேரும் சேர்ந்து சூட்டு துண்ணு
ஏய்
ஆமா, அதுதான் வந்திருக்கணும் மகனே.
குடுங்க.
விளையாட்டு கருவி.
சரி விடுங்க, நீங்க பேச.
ஏய் அப்பா என்னப்பா?
மகனே, உன்னை எதற்காக அவசரமாக அழைத்தேன்? நீயோ இளம் வயதிலிருந்து தக்க பருவம் சேர்ந்து விட்டாய்.
ஏய் உண்மைதான்
உன்னை சீரும் சிறப்போடு வளர்த்து விட்டேன்.
உண்மைதான்
ஆனால் தகுந்த நேரத்தில் ஒரு அழகான மணப்பெண்ணை பார்த்து உனக்கு திருமணத்தை முடித்து வைத்து விட்டு இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடத்தை ஒப்படைத்து விட்டு நான் ஓய்வு பெறலாம் என்று நினைக்கிறேன்.
அப்பா. அப்பா என்னப்பா இது? அப்பா அயலாட்ச மீன் பட்டப்படி முடித்து விட்டேன். தாயகம் திருப்படியுடைய பார்ப்பதற்காக அப்படி வந்துடனே திருமணம் உரைக்கின்றாயே அப்பா. எதுக்கும் திருமணத்திற்கு என்னப்பா அவசரம்? இத பாருங்கப்பா.
அப்பா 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 பாய் என் ஒருத்தனுக்கு தானே
ஏண்டா ஏண்டா அட
நல்ல விஷயம்
தெரியும்,
பாவி டேய்,
பேசும்போது வாய் வைக்க
என் ஒருத்தனுக்கு தான் தெரியும்.
ஏண்டா
அந்த குடும்பத்து ஏரிக்காரி எத்தனை வாட்டி பிச்சுட்டு வந்த
ஏய்
எதுக்கு நீ?
கல்யாணம் கல்யாணம் பாய் எங்க அக்கா இல்லைன்னா தெரிஞ்சிருமா?
ஏய் ஏய் வாய் சொந்தக்காரி பேசுங்க நேரம் கிடையாது. வாங்க.
ஏதியா ஏ கண்ணா, நான் வேணா சொல்றேன், டேய் சத்தியமா சொல்றேன், உன் கால்
ஏய் டேய் ஏய் வாங்க.
நீ என்ன வேணா அடி, இன்னும் பத்து அடி கூட அடி, உண்மையாலும் சொல்றேன், இன்னும் பத்து அடி கூட அடி.
ஏய் ஏண்டா ம்
நல்லா நினைச்சு பாரு, எங்க அக்கா இல்லைன்னா உன் வாழ்வு இந்த அளவுக்கு இருந்திருக்குமா?
டேய்
ஏ கண்ணா, உன் காலை கூட நல்லா நினைச்சு பாரு, எங்க அக்கா இல்லைன்னா பத்து வாட்டி பத்து வாட்டி அடிக்காடா பாவி.
அதான்டா உண்மை. ஏய்
டேய் மச்சான் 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 அடிக்காடா பாவி.
ஆய்
கொடுங்க. டேய் நான் சொல்லலாம் கூட தெரியல. டேய் அந்த புளியா மரம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியலடா.
ஏய் இப்ப அந்த கறி உன்னை யாரா கேட்டாங்க?
அந்த புளியா மரம் இருக்குதா தெரியலடா
இல்ல. ஏய்
டேய் டேய் உனக்கு தானே இருந்த நீ நல்லா நல்லா செஞ்சு வச்ச.
பாவியா. அந்த புளியா மரம் பெரியமா பெரியமா நீயே சொல்லு பெரியமா, இந்த நியாயமா பெரியமா?
டேய் அவன் கூட தானே இருந்த, நல்லா இருந்தாலும் செஞ்ச நல்லா
ஆ சத்தி சத்தியமா நீ நீ மனசாட்சி தொட்டு சொல்லு.
சரி பரவாயில்ல, நீ சொல்றதா உண்மை. அது போகட்டும்.
ஆனா என்ன ஏய்
டேய் அது போ. என்னடா உன் பிரச்சனை? என்ன உன் பிரச்சனை? என்னடா உன் பிரச்சனை?
வா, நீ
என்னடா
சத்தியமா சொல்றேன், வா.
ஏய்
நீ தலையிலிருந்து கால் வரைக்கும் அடி, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஏய் ஏய்
ஆனா சத்தியமா உண்மையை சொல்லாத போக மாட்டேன், உண்மையை சொல்லாத போக மாட்டேன்,
என்னடா
சொல்லிட்டியா போதுடா போடா.
ஏய் போடா போடா போடா.
சொல்லாத போக மாட்டேன். எங்க அக்கா இருக்கும்போது இந்த வாய்ப்புடா பாவி.
ஏய் வாய்முடி. அப்பா இத பார்த்தையா, எனக்கு இதற்குள் என்னப்பா திருமணம் அவசரம்?
மகனே,
எனக்கு இப்போ திருமணம் வேண்டாம் அப்பா.
எனக்கு வயதாகிவிட்டது.
இத பாருங்களப்பா. ஆம், நீங்கள் உரைத்த முறை திருமணத்திற்கு கொள்கிறேன்.
ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா, இன்னைக்கு சாவாரோ நாளைக்கு சாவாரோ
நேரம் வரும்போது ஏய் ஏய் ஏய்
ஏய்
எங்க பாரு ஏத்துக்கிறானுங்களாப்பா.
உனக்கு பதினாறாம் நாள் பதினாறாம் நாள் கருமகாரி மன்றத்துக்கு முத நாள் உனக்கு நான் ஆட்டம் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் சாவு.
ஆடா பாய்வோ. ஆ இதே மாதிரி தான் சொன்னீங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க. இன்னும் எனக்கு வேற குறி வைக்கிறீங்களா?
ஏய் ஏய் வாய்மடா. அப்பா இத பாருங்களப்பா, நேரம் வரும்போது திருமணம் செய்து கொள்கிறேன். ஆனால் ஒன்று, இப்போது என்னுடைய விருப்பம் என்ன தெரியுமா?
என்ன என்ன
நானும் நம்ம நாட்டை சுத்தி வலம் வர போகிறேன், நாட்டை சுத்தி பார்க்க போகிறேன். அதனால் தாங்கள் விடை கொடுத்தால் இப்போது அனைத்து வீதியும் சென்று சுத்தி பார்த்துட்டு வந்து விடுவேன்.
நகரம் வந்து நகரத்தை சுத்தி பார்த்து விட்டு நாட்டில்
உண்மைதான்,
நானு நானு
போட்டு
உண்மைதான் அப்பா.
நானு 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 சொல்லு.
உன்னை நம்பி
அப்பா
ஆய் நானு ஆய்
இரு, உன்னை அவனோட அனுப்பலாம். இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
என்
அப்பா
நீ துணைக்கு போனா பரவாயில்ல.
உண்மையெல்லாம் சொல்லு, உண்மையெல்லாம் சொல்லுவேன்.
அப்பா கவலைப்பட வேண்டாம். இதை பார்த்துலாம் அப்பா, என்னோட துணைக்கு அழைப்பவர்கள் நாங்கள் இருவரும் சென்று நகரம் வந்து சந்திக்கிறோம்.
ஆ எப்பயுமே நான் ஒன்னாதான் இருந்தோம்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
இவ்வளவுதானே? டேய் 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 வாடா இங்க, டேய்.
அப்பா அப்பா
மகனே, நீ சென்று நகர்வலம் செல்வதற்கு தயாராக இரு.
நான் ஒன்னாதான் இருந்தோம்.
அவனுக்கு சில புத்திமதிகள்
அவ்வா அவ அவ
வினைக்கு வந்திருக்கியா இல்ல வினைக்கு வந்திருக்கியா?
ஏன் உண்மையதான் சொல்லி போடுறேன்.
டேய் அப்பா
வாடா இங்க.
நீயே பேசு. ஏன்னு கேளு. இப்ப நீ பேசினாதான் எடுபடும். நான் பேசி என்ன ஆக போகுது?
அப்பா நேரம்
என்ன சொல்லு? ஆயிரம் தான் நீ
டேய் கம்முடா.
நான் என்ன
அப்பா இப்பொழுது சென்று நகரம்ல பார்த்துட்டு வருகிறோம். சென்று வருகிறோம்.
டேய் டேய் வாடா இங்க. மகனே, நீ சென்று தயாராக இரு.
அப்பா அப்படியா?
என்னமோ சொல்லலான்னு ஆசைப்படுறாரு.
வாடா இங்க. துணைக்கு தானே போற, வினைக்கு போகலையே.
ம்.
டேய், என் மகனும் நகர்வலம் செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்.
நீ எப்படி சொல்றியோ அதே மாதிரியே செய்யறேன் நான்.
இருந்தாலும் நான் என்ன சொல்ல போறேன், நீ என்ன செய்ய போற?
இல்ல அதே மாதிரியே செய்யறேன்.
செவி சாய்த்து நான் உரைப்பதை செவி சாய்த்து கேட்க வேண்டும்.
நான் செய்யல, நான் செய்யலான்னா நான் செய்யலாம்.
செவினா என்ன தெரியுமா?
என்னது
செவினா என்ன? டேய்,
ஏப்பா என்ன வச்சுக்கிறீங்கப்பா? இந்த குழந்தா இந்த ஏப்பா ரெண்டு மூணு வச்சுக்கிறீங்களே, என்ன
அவர் என்ன வச்சிருக்காரு?
டேய் என்னடா இது ரெண்டு மூணு என் சாமான்டா, என் சாமானை கொடுத்துட்டு நான் என்ன பண்றேன்?
வச்சுக்கிறியாப்பா? என்னம்மா சொன்னாரு? ஐயோ, அவர் மூணு சாமான் அவர் தானா?
டேய்,
ஐய் மூணு ரெண்டு தான்.
மூணு அவர் தானா?
வடைங்க.
சாமி, நீ என்ன மூணு சாமான் வச்சுக்கிறீங்க?
அடுத்தவர் கூறும் வார்த்தையை அழகாக செவி சாய்த்து கேட்க வேண்டும்.
ஏப்பா நீங்க யாருன்னா மூணு சாமான் வச்சுக்கிறீங்களா?
காது கேட்கலாம். டேய்
நீங்க கூட வச்சுக்கிறீங்களா? அவங்க கூட வச்சுக்கிறாங்க.
டேய், அதை விடு. இப்படியே பேசிட்டா பொழுதுதான் விடியும். நான் சொல்வதை கேள்.
ஆமா,
அவனுக்கு இனி வினைக்கு செல்லக்கூடாது, துணைக்கு தான் செல்ல வேண்டும். என் மகனோ நகர்வலம் சென்றிருக்கிறார். அவனுக்கு துணையாக நீ செல்ல வேண்டும். ஆனால் ஒன்று, கிழக்கு மேற்கு தெற்கு என்று சொல்லக்கூடிய மூன்று திசைகளுக்கு செல்லலாம்.
என்ன கிழக்கு மேற்கு என்று சொல்லக்கூடிய மூன்று திசைகளை செல்லலாம்.
ஆனால் வட திசைக்கு செல்லக்கூடாது.
ஆனால் ஏன் வடை தோசைக்கு போக கூடாது?
அங்கே கணிகையர்கள் வாழும் திசை,
கணிகர்னா என்ன?
தாசி பெண்கள்.
ஏன் அங்க போன என்ன?
மடையா, அங்கு சென்றால் குடும்பமே குட்டி சோறாகும்.
பாருங்க.
அங்கு செல்லக்கூடாது. இந்த விடயம் அவனுக்கு தெரியக்கூடாது. மூன்று திசைகளுக்கு மட்டும் செல்ல வேண்டும். அழகான காட்சிகளை அவனுக்கு காண்பித்து விட்டு விரைவில் இல்லம் திரும்ப வேண்டும். சென்று வா.
நம் நம்ம கொழாவூர் அசோகனம் போன மாரி போகக்கூடாது. மடக்கி சேர்ந்தணும்.
கொழாவூர் அசோக் எங்க போனாரு?
அவர் அங்கே போனார்.
அவரு போனது உனக்கு எப்படி தெரியும்?
அது யாரு அது அதுக்கு முன்ன நான் தானே அங்கே போயிருந்தேன்.
யாரு உனக்கு எப்படிடா தெரியும்? அங்க போய் என்ன செஞ்சாரு அவர்? நீ என்ன செஞ்சியா? போயிட்டா. மூன்று திசைகளுக்கு தான் செல்ல வேண்டும். வட திசை செல்லக்கூடாது. நினைவில் இருக்கட்டும். சென்று வா.
வடை தோசை வேண்டாம்.